என்னது
அப்பா
அம்மா மலர்வி போடியம்மா, வா வா.
மகளே,
என்னம்மா காலதாமதம்?
மகளே,
என்ன நடந்தது? என்னம்மா சந்தோஷமா வர வேண்டிய நீ ஏன் மௌனமா வருகின்றாய்? என்ன நடந்தது சொல்லுமா.
அம்மா, அது வந்து காடகத்தில் தன்னை தலைமை நந்தவனத்தில் ஆடி பாடி விளையாடி கொண்டு வந்திருந்தேனா?
என்னம்மா என்ன வந்து பிறகு
அப்போது காடகத்தில் ஒரு கொடி அரக்கனாகப்பட்டவன் என் கற்பை சூறையாட பார்த்தார்.
பிறகு
அந்த நேரத்தில் இந்த மகா பிரபுதான் வந்து என் கற்பை காப்பாற்றினார்.
அப்படியா? யார்
அங்க பாரு,
அப்படியா?
அம்மா?
வந்திருக்காரு.
யார் அவரு?
ஐயா ரொம்ப நன்றி.
உயிரை காப்பாத்துற உத்தரவு அவர்தான்.
என் மகளை உயிரை காப்பாத்துக்கும் என் மகளை காப்பாத்துக்கும் மிக மிக நன்றி.
நன்றி அப்பா.
ஆமா, இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்?
அப்பா, இவர் ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவரா?
ஓ
வீதி வீதியாக பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு வருகின்றாரா? அதனால் அரண்மனை நோக்கி வாருங்கள்.
அதனால்
என் தாய் தந்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தர அழைத்து வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
அப்படியா?
என்னங்க இப்படி செய்தால் என்ன
எப்படி? சரி, நமக்கு ஒரு இடம் காலியா இருக்கிறது, அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து விடலாமா?
ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.
அப்பா, அமைச்சர் பதவியா?
ஆமா காவலா, இதோ தெரிகிறதே.
அம்மா, எஜமா, ஆமா, என்ன உங்க குடும்பத்தை என்னவா பேசிக்கிறீங்க? நீங்க பாட்டு பேசிக்கிறீங்க, நான் ஒரு பக்கம் நின்று கிடக்குறேன். ஏதாச்சும் எனக்கும் தெரிஞ்சாத சொல்லுங்க, எனக்கும் தெரியட்டுமாங்க.
உனக்கு தெரிய வேண்டும், அவ்வளவுதானே.
ஆ ஆமா,
ஆ, தெரிகிறதா? நம்மளுடைய காவல்காரன்
தெரியுது நம்மளுடைய காவல. சரி போடுங்க.
எதற்காக அழைத்திருக்கிறது தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மகளுக்கு ஒரு ஆபத்திலிருந்து காப்பாத்தி நம்மளிடம் கூட்டி வந்து இருக்கிறார்.
ஆ காப்பாற்றியவருக்கு. ஆ ஆ அப்படியா?
அதற்காக அவருக்கு ஒரு பரிசு தர வேண்டும். என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசுங்க?
அமைச்சர்.
அமைச்சர் பரிசா?
ஆமா ஆமா,
அவருக்கு கொடுக்குறீங்களா? ஆகட்டுங்க, கொடுங்க கொடுங்க.
அமைச்சர் வாழ்க, அமைச்சர் வாழ்க,
வாழ்க வாயக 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 வாயக.
அமைச்சர் வாழ்க.
என்னங்க அமைச்சர் பதவி மட்டும் கொடுத்தா போதாது, நம்முடைய பெண்ணுடைய வாழ்க்கையை காப்பாற்றிருக்கிறார், என் மகளின் மானத்தை காப்பாற்றிருக்கிறார்.
ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட நல்லவருக்கு அப்பேற்பட்ட உத்தமருக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய மகனே நான் பரிசாக தருகின்றேன்.
அம்மா, போதும், நிறுத்துங்க. எனக்கு திருமணமா?
ஆமாம்மா.
எனக்கு திருமணம் வேண்டாமா?
ஏம்மா இத்தனை காலமாக திருமணம் வேண்டாம் வேண்டாம் என்னை வெறுத்து வந்த நீ, ஆனால் இன்று முதல் உன் மனசுக்கேற்ற கணவனை தான் நீ தேர்ந்தெடுத்துக் வேண்டும்.
அம்மா, எனக்கு திருமணம் வேண்டாமா?
வேண்டான்னு சொல்லக்கூடாதம்மா. நான் சொல்வது தாய் தப்ப எதுக்கு இருக்கிறோம்? திருமணம் கல்யாணம் பண்ணிட்டோமா சொல்றோம்.
அம்மா, என்னதான் உரைத்தாலும் சரி, எனக்கு திருமணம் மட்டும் வேண்டாமா?
என்னது?
திருமணம் வேண்டாம்.
உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் இவ்வளவு நாட்களாக காத்துக் கொண்டிருந்தோம்.
மலர்வி
அப்பா, எட்டு எத்தனை முறை உரைத்தாலும் சரி, எனக்கு திருமணம் வேண்டாம்.
நீ என்ன கூறினாய்?
இந்த நாட்டிலே ஒரு ஓரமாக என் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன். அதனால எனக்கு திருமணம் வேண்டாம்.
என்னம்மா இது? நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள்?
கூறிய
மன்னர் மகள் இளவரசி அவளுக்கு திருமணம் செய்து வைக்கலையே அப்படின்னு கேவலமாக பேசுவார்கள், கேவலமாக தூத்துவார்கள்.
ஆமாம்.
அந்த இது எங்களுக்கு வர வேண்டுமா வேண்டாமா?
அப்பா, போற்றுவர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்.
நல்லபடியா சொல்றேன், தாய் சொல்றேன்.
அதனால் எனக்கு திருமணம் வேண்டாம்.
திருமணம் செய்துக்குமா, தாய் சொல்ல தட்டாதம்மா, சொல்வது கேளுமா.
முடியாதுமா, முடியாது, முடியாது,
என்னங்க இவோ, நான் இவ்வளவு நேரம் எடுத்து எடுத்து சொல்லிக்கிறேன், அவ பாட்டுன்னு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிங்கிறா.
என்னது? அவ நம்ம சொன்னா அவ கேட்க மாட்டா.
மீண்டும் சொல்றேன்டி, திருமணம் செய்துக்க முடியுமா முடியாதா?
முடியாது,
இது வரைக்கும் உன்னை அடிக்காதவே வளர்த்து வந்தேன், செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தேன். வளர நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். நீ எங்க போகணுமோ அங்கெல்லாம் ஒண்ணு விட்டாங்க, போயிட்டு வாமான்னு. நீ நான் திருமணம் செய்துக்குன்னு சொல்றேன், என் வார்த்தை கேட்காம வேண்டாம் வேண்டாம் சொல்றிய.
முடியாதுன்றா. ஆமா, என்னது?
யாரு கொடுத்தானோ உனக்கு எங்க எங்கடி வந்தது ஆணவா?
முடியுமா முடியாதா?
உனக்கு எவ்வளவு செல்லம் கொடுப்பாங்க? தாய் சொல்ல கேட்பே கேட்க மாட்டியா?
முடியாதுமா,
தாய் சொல்ல தாய் சொல்ல கேட்க
முடியாதா?
முடியாதுமா,
மாட்டேன், தாய் சொல்ல கேட்க
முடியாதா?
முடியாதுமா.
மாட்டேன்.
முடியாதா?
என்னடி ஆணவம்?
அப்பா, உயிரோடு கலந்து
போடு.
உறவாடி மகிழ்ந்து.